ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனை நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா நான் தான் எட்டாவது பிள்ளை. சேகரனே, ஏற்கனவே 7 அண்ணங்க இருக்காங்க.
ஓ சரி.
அப்பாவுக்கு ஒரு எண்ணத்தை பாருங்களேன்.
ஆ
ஆம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டுல பொம்பளை பிள்ளை வேணும்னு நினைக்கிறது ஒரு வழக்கம்,
ஆமா, பொம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டுல
ஆம்பளை பிள்ளை வேணும்னு நினைக்கிறது வழக்கம். ஆனா எங்க அப்பா எத்தனை ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு நினைச்சாரு. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
எதுக்கு
எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, முடியாத காலத்துல பாக்குறதுக்கு ஏன் ஆம்பளை பிள்ளை பார்க்க மாட்டாங்களா?
பாப்பால
என்ன பார்ப்பாங்க?
ஆம்பளை பிள்ளை தாய் தகப்பனை பார்க்க மாட்டாங்களா?
பாக்குற பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்க்காத பிள்ளைங்களும் இருக்காங்க.
ஆ
பார்க்காதவங்களை பத்தி நமக்கு தேவையில்லை, பாக்குற பிள்ளைங்களை மட்டும்தான் நம்ம நினைச்சு பார்க்கணும். இப்ப நான் என்ன நினைச்சு பாக்குறேன் அப்படின்னா, இந்த பூமியில எல்லாரும் பிறந்திருக்கிறோம். பிறக்கிறது பெரிய விஷயம் இல்லை. எந்த இடத்துல பிறந்தாலும் வாழ்ற காலத்துல ஒரு நல்ல பிள்ளைங்கிற பேரோட போகணும். சின்ன சின்ன தவறுங்கிறது எல்லாரும் செய்யறது. ஆனா இது எப்ப தவறுன்னு நமக்கு தெரியுதோ அப்பவே அந்த தவறை நம்ம திருத்திக்கிட்டோம்னா, செய்த தவறை திருத்திட்டாலே நம்ம ஏதோ நல்வழியில வர்றோம்னு அர்த்தம். நான் செய்யறத சரி, அடுத்தவங்க சொல்றது சரியில்லை அப்படிங்கிற ஒரு சில பேரோட குணாதிசயங்கள் இருக்கும். எங்க அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா, அம்மா உன்னை காட்டுக்குள்ள இருந்து கண்டெடுத்து கொண்டு வந்தோம், சுந்தரவள்ளின்னு பேர் வச்சிருக்கோம். கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு காரணத்துக்காகவும் அப்பா வீட்டு பெருமையை புருஷன் வீட்டுல பேசாத.
ம்
அதே மாதிரி உன் புருஷன் வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனையா அத அப்பா வீட்டுல வந்து சொல்லாத. இது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போதுமே அப்பா வீட்டு பெருமைகளை புகுந்த வீட்டுல பேசும் பொழுது மாமனார் மாமியாருக்கும் கோபம் வரும். அந்த பெருமை யாரு தெரியுமா பேசணும்? நம்மளா பேசக்கூடாது. மாமனார் மாமியார் பேசுற அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டோம்னா அவங்க பேசுவாங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு அடுத்து கேட்டுக்கலாம்.
அப்படியா?
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமகி உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு வாழும் தொடர்க இந்த ஏகம் வளர்பிறைதான். முத்து நகை
முழு நிலவே
குத்து விளக்கே கொடி மலரே. உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அதை பார்த்து சொல்லி புட்டேன். நீயும் பெற நானும் பெற நாலு வகை கூச்சம் வீடு அட்டை போல ஒட்டி இருப்பேன். இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஊதக்காத்தில் வஞ்சி மாறு ஒத்தையில வாடும் போல் போர்வை போல பொத்தி அணைப்பே. ஆறேழு நாளாச்சு விழி மூடி அடி ஆத்தாடி அம்மாடி உனை தேடி, நீதானே மானே என் இளஞ்சோடி, உனை நீங்காது என்றும் என் உயிர் நாடி நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும்.
முத்து நகையே முழு நிலவே
குத்து விளக்கே கொடி மலரே. நானு பெண்ணானதா எந்த மீனு கண்ணானதா, பூமுடுத்து போட்டு வச்சு புன்னகையில் தேர்ந்தெடுத்து பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா. அடவாயா கையத்தொடு பள்ளி பாடம் கத்து கொடு, அவனியில் பூப்படந்து ராவணிய போட்டுக்கிட்டு சின்ன பொண்ணு ஆசை விடுறா. ஆவாரம் பூவாட விடுவேனா, ஒரு அச்சார வைக்காமல் இருப்பேனா? தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு, இன்னும் நாளாக நாளாக வளர்ந்தாச்சு. என்ன படைச்சா நீ துணை வரத்தான்.
முத்து நகையே முழு நிலவே,
குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பார்த்தேன் உன்னை தாய் போல். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே. நன்றி.